அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ இந்த பதிவில் வந்து மாட்டுக்கு தீவன புல்லை வந்து இயற்கை இடுபொருள் கொடுக்குறோங்க. இப்போ நாம் வந்து சூப்பர் நேப்பியர் மற்றும் ரெட் நேப்பியர் வந்து போட்டிருக்கோங்க. இது நம்ம இதனோட பதிவுகள் ஃபுல்லாகவே நம்மளோட சேனல் இருக்குங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. எப்படி நடவு முறை பண்ணலாம், என்னென்ன பண்ணலான்றதை A to Z ஃபுல்லாகவே நான் நம்மளோட சேனலில் கொடுத்துருக்குங்க. இப்போ நம்மளோட சூப்பர் நேப்பியர் பார்த்தா நல்லா பசுமையாக இருக்குங்க. இதில் என்ன பண்ணுறோன்னா, நம்ம ஒவ்வொரு முறையும் வந்து ஒவ்வொரு மாதமும் ஜீவாமிர்தம் மற்றும் மீன் அமில கரைசல் தான் வேறு பாசனம் பண்ணுறோங்க. வேறு எந்த இடுபொருளும் நம்ம பெருசாக கொடுக்குறது இல்லைங்க. இப்போ நம்ம மீன் அமிலமே வந்து மீன் அமிலம் செய்யப்பட்ட மீன் வேஸ்ட்டு தாங்க கொடுக்குறோம். நம்ம அந்த மீன் அமிலத்தையே நம்ம கொடுக்கல. அந்த மீன் அமிலம் செய்யப்பட அந்த மீன் வேஸ்ட்டு, மீன் நாட்டு சக்கரெல்லாம் கலந்த மாதிரி ஒரு பஞ்சாமிர்தம் மாதிரி ஒரு கூழ் மாதிரி இருக்குங்க. இதை தாங்க நம்ம ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 2-3 டைம் பயன்படுத்திக்கலாங்க. நம்ம தண்ணி இறைக்கிற மடவாயிலே கொட்டி விடலாம், அல்லது ஒரு பாரலில் டேப் மாதிரி செட் பண்ணி அதுலேயும் திறந்து விடலாங்க. யாருக்கு எந்த மாதிரி வசதியோ நம்ம செஞ்சு பயன்படுத்திக்கலாங்க. இப்போ நம்ம வாய்க்கால் இடத்துல வந்து தண்ணி இறைக்கிறதால நம்ம அதிலே வந்து கொட்டிடுங்க. ஒரு 2 அண்ணை கூட 3 அண்ணை கூட கொட்டினா போதுங்க. அது ஒரு ஏக்கருக்கு வேர் பாசனத்துக்கு அழகாக அடிச்சிட்டு போய்டுருங்க. ஆல்ரெடி தண்ணி பாய்ச்சணுங்க. தண்ணி பாய்ச்சிட்டு அப்படியே அது மேலேயே மறுபடி கொட்டி விட்டால் அந்த ரெண்டாவது வாட்டி மேலே சீக்கிரமாக பாய்ச்சின்னு போயிடுங்க. அப்படியே வந்து எல்லா இடத்துக்குமே சத்து பரவி போயிடுங்க. இப்போ நம்ம மொத மொத தண்ணி பாய்ச்சுறோம், அந்த நேரத்தில் கொட்டி விட்டால் அது ஃபஸ்ட்டு இடத்துல வைக்கும்போதே லாஸ்ட்டுக்கு போயிடுங்க. அது ஏன்னா தண்ணி பாய பாய லாஸ்ட்டுக்கு போயிடும். இப்போ முதல் தண்ணி மொதல் நாள் பாய்ச்சறீங்கன்னா அந்த தண்ணி பாய்ஞ்சி முடிஞ்சோடனே திரும்பி ரெண்டாவது அது மேலே வந்து தண்ணி விடும்போது இந்த மீன் அமிலத்தை வந்து இப்போ நம்ம கரைச்சி விடும்போது இது என்ன பண்ணும், அப்படியே ஃபஸ்ட்டில் ஆரம்பித்து லாஸ்ட் வரைக்கும் கடைசி வரைக்கும் போயிட்டே இருக்குங்க. அப்போ எல்லா புல்லுக்குமே சத்து வந்து வேகமாக ஈர்த்துக்கும். ஒரு வாரம் ஒரு முறையோ இல்லை 10 நாளுக்கு ஒரு தண்ணி நீங்கள் மண்ணை பொறுத்து தண்ணி விடுவீங்க. அந்த ஒவ்வொரு தண்ணி இருக்கும் இந்த மீன் அமிலமும் இந்த ஜீவாமிர்தமும் கலந்து விட்டால் போதுங்க. புல்லு வந்து நல்லா பசுமையாக இருக்குங்க. கொஞ்சம் கூட பசுமை மாறாதுங்க. இந்த புல்லை வந்து மாட்டுக்கு போடும்போது நல்லா ஒரு ஹெல்த்தாக இருக்குதுங்க. நம்ம வந்து இந்த சூப்பர் நேப்பியர் போடுவோம், இப்போ ரெட் நேப்பியர் கொஞ்சோண்டு போடுவோங்க. அது இல்லாமல் தன் மேய்ச்சலில் கொஞ்சம் காலையில் வந்து மாடை அவுத்துட்டு போய்ட்டு காலையில் வந்து 11 மணி 12 மணி வரைக்கும் நல்லா தன் மேய்ச்சலில் மேயுதுங்க. தன் மேய்ச்சலில் மேய்ச்ச பிறகு ஒரு 12 மணிக்கு மேலே அதிகமான வெயில் அடிக்குதுங்க. அப்போ என்ன பண்ணோம், மாடை வந்து மறுபடியும் நம்ம ஷெட்டு உள்ள கட்டிட்டு இந்த சூப்பர் நேப்பியர் புல்லை வெட்டி நம்ம மாட்டுக்கு வந்து ஒரு மாட்டுக்கு தகுந்த மாதிரி தோராயமான அளவு நம்ம போடுறோங்க. போட்டுட்டு அப்புறம் கடைசியாக வந்து நம்ம சாயங்காலம் ஈவினிங் டைமில் வந்து நம்ம வந்து வைக்கோல் போடுவோங்க கொஞ்சோண்டு. இதுதான் நம்ம ரொட்டீனாக ஒர்க் நம்ம பண்ணுறதில்ல. மாட்டுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு பசுந்தீவனம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு மாடு வந்து உடையாமல் இருக்குங்க. அதாவது கிராமத்தில் சொல்லப்போனால் எலும்பு தோலுமா இல்லாமல் நல்லா மழ மழன்னு இருக்குங்க மாடு. அந்த மாதிரி இருந்தால் தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும் நம்மள. இல்லை எலும்பு தோலுமா இருந்ததுன்னா மாடு வந்து சரி வராதுங்க. நம்ம மாடுலாம் ஃபுல்லாகவே வந்து நல்லா மழ மழன்னு இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நாம் வந்து அது வயிற்றுக்கு தேவையான உணவு வந்து நம்ம கரெக்டாக கொடுக்குறோங்க. இந்த மாதிரி பசுந்தீவனத்தை வந்து இயற்கையாக கொடுக்கும்போது மாட்டுக்கு எந்த வித பிரச்சனையுமே இல்லைங்க. சில பேர்லாம் பார்த்தோன்னா அந்த பசுந்தீவனம் வளர்க்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி இயற்கை இடுபொருள் நம்ம கொஞ்சம் கொடுத்தா போதுங்க. கொஞ்சமாக கொடுத்தா போதும், அதுவாக பிக்கப் பண்ணிட்டு வருங்க. ஒரு டைம் கொடுத்தா அது வந்து கொஞ்ச நாள் வந்து நின்று நிதானமாக வேலை செய்யறதுக்கு இந்த பசுந்தாள் உரமும் இது வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும் நமக்கு வந்து. இப்போ பாரு, மீனமெல்லாம் நம்ம வாய்க்காலில் கொட்டி விட்றோங்க. அது வாய்க்கால் ஃபுல்லாக அடிச்சிட்டு போகுதுங்க. அழகாக ஈஸியாக கரைஞ்சிருங்க. இது நம்ம மீன் சக்கெல்லாம் கொட்டுறதில்ல, அது ஃபுல்லாகவே இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரைஞ்சி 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 போயிட்டே இருக்குங்க. நல்லா பசுமையான ஒரு பில்லாக வர்றதுக்கு இது வந்து உதவி பண்ணுங்க. மாடு வந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அப்படி சாறு வடியுங்க அது வாயிலேருந்து. அந்தளவுக்கு வந்து இந்த சூப்பர் நேப்பியர்லேருந்து உருவாகக்கூடிய சத்துக்கள் வந்து அந்தளவுக்கு வருங்க. அதுக்கு அது வயிறு ரொம்ப நிறைஞ்சி போயிடுங்க. ஏன்னா நம்ம சில பேர் சூப்பர் நேப்பியர் புல்லாம் போடுவாங்க, சும்மா காய்ச்சலும் வத்தலும் தொத்தலுமாக கிடக்கும் பில்லுலாம். அந்த பில்லு சாப்பிடும்போதே அது வாயே வலிக்குங்க. அந்த அளவுக்கு இல்லாமல் நல்லா பசுமையாக இருக்கும். அந்த தண்டு கூட கரும்பு மாதிரி இருக்குங்க அப்படியே. அந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு ஃபெர்டிலைசரை கொடுத்து அதை வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு அது கரும்பு மாதிரி சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கே வந்து அவ்வளோ மிருதுவாக இருக்குங்க. கரும்பு கொழுந்து, இந்த கரும்பு கிராமப்புறங்களில் கரும்பு ஓட்டமாக பார்த்தா அந்த கொழுந்து கரும்பாக எடுத்து வந்து மாட்டுக்கு போடுவாங்க. அந்த மாதிரி கொழுந்து கரும்பு மாதிரி இந்த சூப்பர் நேப்பியர் வருங்க. இது வந்து அனைவரும் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ இந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதேனும் சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மகிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.